இந்த பீர் வாங்குறாரு. பீர் வாங்கிட்டு பில்லு கேக்குறாரு. பில்லு தர மறுக்கிறாங்க. இத தெரியாம அவர் குடிச்சிருந்தா அது தொண்டையில சிக்கி செத்து போயிருப்பாரு. இல்லக்கா வயிற்றுக்குள்ள போச்சுனாக்கா வயிறை பொளந்து ஆபரேஷன் செய்யணும்.
கண்டிப்பா இது அவர் தெரியாம குடிச்சிருந்தா ஒரு உடம்புக்கு பெரிய இன்ஜுரியா இருக்கும். வெஸ்ட் கேஸ் அவர் உயிர் போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஆனா இது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு கெடுதல் தான். இந்த பீர்ல ஆயிரம் கெடுதல் இருக்கு. இது எல்லாமே slow poison. Bro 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 advice எல்லாம் பண்ணாத. கவர்மெண்டே சரக்கு வித்துன்னு இருக்கு. இதுக்கு லீகலா என்ன பண்ண மாட்டோம் அதை சொல்லு. லீகலா இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நம்ம கன்சூமர் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணலாம். நம்ம காம்பன்சேஷன் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தான் ஒரு ஸ்கூல் கேண்டீன்ல பெப்சி வாங்கியிருக்காரு. பெப்சி குடிச்சிருக்காரு குடிச்சிருக்காரு அதுக்கப்புறம் வாந்தி எடுத்திருக்காரு. வாந்தி எடுத்துட்டு அதை பெப்சில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பெப்சி உள்ள பூச்சி இருந்திருக்கு. இதை பார்த்து அவங்க வந்து கன்சூமர் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணி தான் கன்சூமர் கோர்ட் இந்த கேஸ் சரி இவங்க பண்ணது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு ஐம்பத்தஞ்சாயிரம் காம்பன்சேஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே உங்க லீகலிஸ் இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால பெப்சில மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி லிக்கர்ல சரி அதர் ஃபுட்லயும் சரி கலப்படம் இருந்துச்சுன்னா நம்ம தாராளமா அவங்க மேல கன்சூமர் கோர்ட்ல கேஸ் பண்ணலாம். நம்மளுக்கு காம்பன்சேஷன் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா TASMACல பில்லு தரமாட்டா சொல்றாங்களே, அவங்கள வந்து வீடியோ எடுத்து அந்த கோர்ட்ல வந்து நீங்க எவிடன்ஸா ஃபைல் பண்ணீங்கன்னா அதே கோர்ட் கன்சிடர் பண்ணுவாங்க, உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கலப்படம்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆக்டர் ரகுவர டைலாக் தான் ஒரு ஞாபகம் வருது. நான் குடிச்சாவே ஃபாரின் சரக்கு தான் குடிப்பேன், பந்தாக்காவும் கெத்துக்காக இல்லை. உள்ளூர் சரக்கு வாங்கி குடிச்சா அதுல கலப்படம் பண்றாங்க, இந்த சரக்குலே கலப்படம் பண்ற ஊரு இது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு. அதனால குடிக்கிறது உங்களுக்கு பாதிப்பு, நம்ம சொசைட்டிக்கு பாதிப்பு. இந்த வீடியோ தேவைப்படுற பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க லீகல் அப்டேட் இருக்கணும் மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Better citizen better.